இணையதளம் மூலம் வீட்டில் இருந்தபடியே தேவையான பொருட்களை ஆர்டர் செய்து வாங்க முடியும். இதனை பயன்படுத்தி ஆன்லைன் வர்த்தகத்தில் கொடிகட்டி பறக்கும் நிறுவனங்கள் மோசடியில் ஈடுபடுவது வாடிக்கையாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவ்வாறு நடந்த மோசடி குறித்து பார்க்கலாம்.
ஈரோடு பேருந்து நிலையம் அருகே மின்சாதன பொருட்கள் விற்பனை நிலையம் வைத்திருப்பவர் சக்திவேல். இவர் தன்னுடைய விற்பனை நிலைய பயன்பாட்டிற்காக அமேசான் ஆன்லைன் விற்பனை நிறுவனத்தில் கணினி ஸ்கேனர் ஒன்றை வாங்குவதற்காக ஆர்டர் செய்திருந்தார். கடந்த 20ஆம் தேதி சக்திவேலிடம் பார்சலை கொடுத்துவிட்டு அப்பகுதி விநியோகஸ்தர் பணத்தையும் பெற்றுக்கொண்டு சென்றுள்ளார். ஆனால் அந்த பார்சலை பிரித்து பார்த்த சக்திவேல் அதில் பழைய ஸ்கேனர் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு ஆன்லைனில் அமேசானில் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அதாவது டிவி பார்கோடு ஸ்கேனர் வந்துட்டு டிவிஎஸ் கம்பெனி இதுங்க. அது வந்துட்டு 3 டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் ஃப்ரெஷ் பீஸுக்கு தான் நான் பில்லை பே பண்ணி டெலிவரி வாங்கினது. ஆனால் வந்த பீஸு செகண்ட்ஸ் பீஸ் தாங்க.
இது தொடர்பாக ஈரோடு மாவட்ட அமேசான் ஆன்லைன் வர்த்தக முகவருக்கும் தொடர்பு கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த பொருளை வாங்காமலும் உரிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமலும் அவர்கள் இழுத்தடித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சக்திவேல் இனிமேல் அமேசான் நிறுவனத்தில் எந்த பொருட்களையும் வாங்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ள சக்திவேல் பொதுமக்கள் ஆன்லைன் மூலம் பொருட்களை வாங்க வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இனிமேல் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு ஏமாற வேணாம். அதாவது மற்ற பொருளுக்கு கொடுக்குறாங்க, இது பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஏமாற வேணாம். அதாவது நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதாவது ஃப்ரெஷ் பீஸ் கிடைக்க மாட்டேங்குது, எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
இந்த விவகாரம் பூதாகரமானதை அடுத்து சக்திவேலுக்கு அனுப்பப்பட்ட பழைய ஸ்கேனரை அமேசான் நிறுவன முகவர் திரும்ப பெற்று சென்றுள்ளார். அதற்கு சக்திவேல் செலுத்திய பணம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் அப்பகுதி முகவர் சக்திவேலிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. குண்டூசி முதல் தங்கம் வரை அனைத்தும் ஆன்லைன் நிறுவனங்கள் மூலம் வாங்கிவிட முடியும் என்ற தற்போதைய சூழலில் இதுபோன்ற மோசடிகள் நிறுவனங்கள் மீதும் நம்பிக்கையின்மை ஏற்படுத்திவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. செய்திப்பிரிவு, News 7 Tamil.